ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். கரண்ட் வேறு காலையிலேருந்து போயிடுச்சு. அதனால தான் வந்து ஸ்டாண்ட் வச்சு நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது எல்லாருக்குமே இங்கே இருந்த எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருக்குமே சரி ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருக்குது. அதுவும் ரொம்ப சீரியஸாகவே வேறு போயிட்டுருக்கு. எனக்கு ரொம்ப பயமாக ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் இன்றைக்கி நடந்துச்சு. என்ன அப்படின்னா, அப்பாவோட அண்ணா வீட்டுக்கு நாங்கள் வந்து போயிருந்தோம். அவங்களுக்காக என்ன வாங்கிட்டு போயிருந்தோம்னு சொல்லிட்டு நான் வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். போயிட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் உண்மையாக சொல்கிறேன், என்னால் எப்படி சொல்கிறதுனே தெரியல. அப்பா வந்து பாக்கு போடுவாங்க. அந்த பாக்கில் வந்து அந்த அது ஏதோ ஒரு மசாலா இருக்குது, அதெல்லாம் சாப்பிடுவாங்க. நான் இப்போ கோவத்தில் அதெல்லாம் தூக்கி போட்டு தான் வந்தேன். இனிமேல் வெத்தலை பாக்கும் சாப்பிடக்கூடாது, எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமியாரும் வந்து அப்பாவை நான் இப்போ திட்டிட்டு தான் வந்தோமே. அவரை பார்க்கும்போது அவ்வளோ ஒல்லியாயிட்டு வெறும் எலும்பு மட்டும்தான், எலும்பு எலும்பு கூட இருக்குது. அவங்க வந்து பிரெயின் ஸ்ட்ரோக் ஆகிட்டுருக்கு. மன்னே அவங்க கொண்டு
ବ୍ରେନ୍ ଷ୍ଟ୍ରୋକ୍ କି ଯେଉଁ ବ୍ଲଡ଼ କ୍ୟାନ୍ସର।
பிரெயின் ஸ்ட்ரோக், அதுக்கப்புறம் வந்து பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு ஆறு மாதத்துல திருப்பி வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஆயிருக்கு. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சரி உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இப்படி தான். எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிடும். ஏதாவது உடம்பு சரியில்லை, இல்லை வயிறு வலிக்குது, இல்லைன்னா கை கால் வலிக்குது, ஏதாவது ஒன்றுன்னா நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறது தான் நம்மளுக்கு நல்லது இல்லைங்களா? ஆனால் அவங்க அப்படி பண்ணவே மாட்டாங்க. இருந்து அது அதிகமாக ஆகி ஒரு வாட்டி தாங்காத முடிவு ஆகும்போது அப்போ தான் வந்து போவாங்க. இப்போ கூட அப்பாவுக்கு வந்து கை, அதுக்கப்புறம் இந்த ஷ இந்த இந்த சைட்லேருந்து இந்த சைடு வரைக்கும் வந்து அவங்களுக்கு ஃபுல்லாக வந்து வலி தாங்க முடியாமல் ரெண்டு தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மாமியாருக்கும் வந்து இது கிட்னியில் ஸ்டோன் வச்சுன்னு மாமியாருக்கும் வந்து கிட்னியில் வந்து ஸ்டோன் ஆகிட்டுருக்கு. அதுக்காக வந்து மெடிசன் வாங்க போயிருந்தாங்க. ஒரு மாதம் வந்து இந்த நேச்சுரலாக இப்போ பாருங்களேன், இங்கிலீஷ் மெடிசன் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நாட்டு மருந்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? நாட்டு மருந்து தான் சாப்பிடுவாங்களா, இங்கிலீஷ் மருந்தை வந்து வேண்டாம் இப்போதைக்கு, அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு மாமியாரும் மூத்தார் இருக்கும்போது அப்போ ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க. பட் இப்போ தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. மாமியார்கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க. எனக்கும் அப்போ வந்து தெரியாது. ஆனால் இது ஸ்டோன் இருந்துச்சு, இந்த மாதிரி என்னென்ன சாப்பிடக்கூடாது, என்னென்ன இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பாவுக்கு வந்து மெடிசன்ஸ் வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து எல்லாருமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போவாங்க, யாருமே வந்து ப்ரைவேட்கே போக மாட்டாங்க. எனக்கு பயம் என்னென்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒழுங்காக பார்ப்பாங்களா இல்லையா அப்படின்றது. சில விஷயங்களை வைக்கும்போது ஓகே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பெஸ்ட் அப்படின்னு தோணும். ஆனால் சில விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கு அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும்.
நான் எப்போவுமே அவங்கக்கிட்ட சொல்கிறது என்னென்னா, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு தலை வலிக்குது, இல்லை ஒரு சளியோ, இல்லை கொஞ்சம் ஃபீவராக அப்படி அப்பாவுக்கும் சரி அம்மாவுக்கும் சரி, இதுக்கு முன்னாடி நான் வந்து ஆறு வருஷத்தில் இருக்கேன். எப்போவுமே வந்து அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வந்ததில்லை. ஒரு நாள் கூட நான் அவங்க ஃபீவரில் படுத்ததை நான் பார்த்ததில்ல, தலைவலியில் படுத்ததை நான் பார்த்ததே இல்லை. ஆனால் இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ஸில் அப்பாவுக்கும் சரி உடம்பு சரியில்லாமல் தலை வலிக்கிறது, ஃபீவர் வர்றது, மாமியாருக்கும் அதே மாதிரி தான் வந்து இதாகுது. நான் எப்போவும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்ம சொல்ல தானே முடியும் அவங்கக்கிட்ட, நம்ம வந்து வேறு எதுவுமே அவங்கக்கிட்ட இது பண்ண முடியாது. இப்போ நம்மக்கிட்ட வண்டி இருந்தால் கூட சரி கப்பல் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம், இருக்கிறத அவங்களா தான் போக முடியும். ஓகேங்களா? நான் லைவில் கூட காமிச்சிருப்பேன், நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. மாமியாருக்கும் வந்து மெடிசன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன மெடிசன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து அப்பாவுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். தயவு செஞ்சு நான் உங்ககிட்ட ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், யாருமே சரி பேட் ஹேபிட்ஸ் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதோ இல்லை பாக்கு போடுறதோ இல்லை இந்த இது பண்ணுறதோ இதுவெல்லாம் வேண்டாம் சத்தியமாக. அதனாலேயே கூட அவங்களுக்கு வந்து பிரெயின் ஸ்ட்ரோக்கு, அதுக்கப்புறம் வந்து கேன்சரு, பிளட் கேன்சரு, அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் சு கேட்கும்போது ரொம்ப பயமாயிடுச்சு. இத்தனைக்கும் அவங்கள வந்து நான் பாக் இதுக்கு முன்னாடி நான் அவங்கள அவங்க வீட்டுக்கு போனது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமாக நான் போனது. அவங்கள பார்த்த உடனே என்னோட இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கை வந்து கால் மாதிரி ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? அவ்வளோ ஒல்லியாயிட்டிருக்காங்க. அப் ரொம்ப நல்லா இருப்பாங்க அப்போல்லாம், நல்லா ஹெல்த்தியாக நல்லா ரொம்ப தப்பமாக மோ இதுவாக இருப்பாங்க. திடீர்னு அவங்கள அப்படி பார்த்த உடனே மாமியாரும் அழுதுட்டாங்க, என்னாலையும் அவங்கள அப்படி பார்க்க முடியல. அழுதுட்டோம் நாங்கள் ஃபுல்லாக. ஒரு ஒரு மணி நேரம் நாங்கள் வந்து பதினோரு மணிக்கு நாங்கள் போனோம், ஒரு மணிக்கு தான் நாங்கள் வந்தோம். இப்போது வீடியோ எடுத்துகிட்ருக்கோம், ஒன்றரை ஒன்றே முக்கால் ஆகிடுச்சு. ரொம்ப ஆனால் மனசு கஷ்டமாயிடுச்சு. தயவு செஞ்சு அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லலாம், உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். தயவு செஞ்சு யாரும் வந்து பேட் ஹேபிட்ஸ்க்கு வந்து இது பண்ணாதீங்க. உங்களோட ஃபேமிலியை பாருங்கள். ஏன்னா நம்மளோட ஃபேமிலி வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அவங்க வந்து ஒரு வேளை ஒரு நல்லது கெட்டது ஆச்சு அப்படின்னாவே அவங்களோட குடும்பத்துக்கு வந்து எவ்வளோ பெரிய இழப்புன்னு அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தயவு செஞ்சு உங்கள் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஹாப்பியாக இரு இருக்க பாருங்கள். உங்களுக்கு அப்படி ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணால் நல்லபடியாக இருக்கிறது இந்த மாதிரி சமைக்கிற நல்ல பொருட்களாக வாங்கி சாப்பிடுங்க. தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரி வந்து இது பண்ணாதீங்க. ஓகே, இப்போ வந்து மாமியாருக்கு வந்து என்ன மெடிசன் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இது வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணது ரிப்போர்ட்டு. এটা তোমরা
ବାପାର ସେଇଟା କ'ଣ ବାପାଙ୍କୁ ଦେଇଦେଲା।
তোমরা இது வந்து மாமியாரோடது.
ହଁ ହଁ
இது வந்து ஸ்கேன் பண்ணியிருந்தாங்க. ஸ்கேன் করতে সেটা না
ହଁ ହଁ ହଁ।
ஸ்டோன் கேஜஸ் சைஸஸ் கோயிலனி
ଛୋଟ ଛୋଟ ବୋଲିକି କହୁଥିଲା ତ କେତେ ସାଇଜ ତା ଦେହରେ ଲେଖା ଅଛି ଶାଳା ରାଣୀ ନା ପଡ଼ୁଥିଲା।
இதில் வந்து சைஸ் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். Nine point thirteen two point இந்த மாதிரி போட்டிருக்காங்க.
இது வந்து ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து மாமியாருக்கு வந்து ஒத்த சைடில் வந்து வலி வந்துட்டு இருக்குது. ஒரு வேளை யாருக்காவது வயிறு வலி, அதுக்கப்புறம் வந்து கால் வீக்கம், மூஞ்சி வந்து வீக்கமாக இருந்து குண்டா ஒரு வேளை ஃபீல் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்டோன் இருக்கிற மாதிரி இல்லை ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? இருங்க, மாமியாருக்கு வந்து மெடிசன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ayurvedic medicine, Homeopathy homeopathy ayurvedic அல்கா
homeopathy. হুম।
இது வந்து ஹோமியோபதியா. இது வந்து மெடிசன். இது வந்து ஃபுல்லாக வந்து குட்டி குட்டியாக மாத்திரைங்க, இந்த தூக்க மாத்திரை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் இதை விட இப்போ வந்து மெடிசன் இந்த மாதிரி கொடுத்தது கூட ஓகே. அது என்னென்னா இந்த மாதிரி வெள்ளை கலரில் இந்த மாதிரி தண்ணியில் கொடுத்துருக்காங்க மெடிசன். இது என்ன மெடிசனுன்னு கூட தெரியல எனக்கு. இதுங்க மேலெல்லாம் நம்பிக்கையே இல்லை. பட் இங்கே வந்து எல்லாருமே வந்து ஹோமியோபதின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ரொம்ப ரொம்ப நம்புவாங்க. ஏன்னா மாமியாரோட தம்பிக்கும் வந்து இதே மாதிரி தான் ஸ்டோன் ஆயிருந்துச்சான். மாமு காய்ங்க கொண்டு போயில
ଠିକ୍ ତିନି ମାସ ଖଣ୍ଡେ ଖାଇଛି କ'ଣ, ତିନି ମାସ ଚାରି ମାସ ଖଣ୍ଡେ।
அவங்க வந்து நாலு மாதம் வந்து சாப்பிட்ருக்காங்க. மாமியாருக்கு வந்து அஞ்சு மாதம் வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதம் சாப்பிட்டுட்டாங்க. இப்போ வந்து தொடர்ந்து இந்த ஆறாவது மாதம் சாப்பிட்டுட்டாங்க. ஏழு எட்டு ஒம்பது பத்து, அப்போது டிசம் நவம்பர் அக்டோபர் நவம்பரில் முடியும்னு நினைக்கிறேன். இது வந்து மாமியாருக்காக கொடுத்தது. இதுவும் இதுங்க மட்டும்தான். இது கூட வெண்டைக்காய் சாப்பிடக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து உளுந்து சாப்பிடக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி சாப்பிடக்கூடாது, அதுக்கப்புறம் இன்னொன்று பூசணிக்காய் சாப்பிடக்கூடாது. இது ஃபுல்லாகவே சாப்பிடாம இருக்கணும். தயிர் கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து நார்மலாக எப்படி சாப்பிட்லாமோ, இந்த காய்கறிங்களை கூட எவ்வளோ இருக்குது பாருங்களேன். இந்த ஸ்டோனுன்னு சொல்கிறோம் சின்ன ஒரு விஷயம், ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அது வந்து கொள்ளோட தண்ணி குடித்தா கம்மியாயிடும்னு சொல்கிறாங்க. மாமியாரெல்லாம் குடிக்க முடியல, அது வந்து ரொம்ப வாமிட் வருதுன்னு சொல்லிட்டு இந்த மெடிசன் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்களாம். அதனால சீக்கிரமாக வந்து இதாகிடும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து அப்பாவுக்காக கொடுத்தது. பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக மெடிசன்ஸ் எல்லாம் இருக்கும் பாருங்கள். இது வந்து க்ரீம், அந்த ஷோல்டர் இந்த சைட்லேருந்து பேக்லேருந்து இந்த கை ஃபுல்லாகவே அவங்களுக்கு அந்த மாதிரி ஆகிட்டனால இந்த மாதிரி சுடு தண்ணியில் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இது போடணுமாமா. பாதி மெடிசன்ஸ் வந்து காம் கா கா சாப்பிட்ருக்காங்க. பாருங்கள், இப்போ புதுசாக வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க மெடிசன். எத்தனை மலம் தேனாண்டி
ହୁଁ
அவசரம்
ହୁଁ।
ସବୁ ଗୋଟେ ମେଡ଼ିସିନ ଲେଖା ଦେଖାଉଛି।
ନା ନା, ଅଲଗା ଅଲଗା ଅଛି। ଏଇଟା ଗୋଟେ ମେସିନ୍।
இங்கே பாருங்களேன், எவ்வளோ மெடிசன் கொடுத்துருக்காங்கன்னு. ஒரு சின்ன விஷயத்துக்காக நம்ம வந்து தள்ளி தள்ளி போடுறதுனால அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக போய் முடியுதுன்னு நீங்களே பாருங்கள். தயவு செஞ்சு உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கே இருக்குது. நீங்கள் அங்கே போய் கண்டிப்பாக நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. ரொம்ப கஷ்டமாகிடுச்சு எனக்கு இன்றைக்கி. எனக்கு மனசே சரியில்லை. என்னதான் நம்ம வந்து சண்டை போடுறாலும் பேசுகிறாலும் என்னதான் நம்ம பண்ணாலும் அந்த உயிருன்றது பாருங்களேன், அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான். அந்த வன்மத்தையும் சரி அந்த கோவத்தையும் சரி, தயவு செஞ்சு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் கோவமாக இருந்தீங்கன்னா உங்கள் உங்களை உங்களை பிடிச்சவங்க உங்கள் மேலே கோவமாக இருக்காங்களோ இல்லை வந்து நீங்கள் சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலோ தயவு செஞ்சு இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் வந்து கோவத்தை வந்து இது பண்ணாதீங்க. இந்த நேரத்தில் தான் நீங்கள் வந்து உங்களோட பாசத்தை காட்ட முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்லேயே என் மாமியாரும் சரி மாமனாரும் சரி நான் அங்கே போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் ரொம்ப வற்புறுத்தி அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் கால் பண்ணி அவரும் போகக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. நான் தான் வந்து சரி ஒரு வேளை உங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து போக விருப்பம் இல்லைன்னா நான் மட்டும் தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படி என் அப்பா அம்மா வந்து கட் பண்ணிட்டு போகலாம் அப்படி எல்லாமே ரொம்ப வந்து சண்டை இடையில எங்கள் எங்கள் ஃபேமிலியில் நிறைய சண்டை ஆகி அதுக்கப்புறம் நான் அவங்கக்கிட்ட எடுத்து சொன்னேன், இந்த மாதிரி உயிர் அப்படின்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றத அவங்களுக்கு நான் வந்து சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சேன். எவ்வளோ கோவமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வந்து வன்மம் இருந்தாலும் சரி, அந்த செத்து போனதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் பார்க்காததுக்கு சமம் தான். உயிரோடு இருக்கும்போது நான் நம்ம போய் பா அவங்க கெட்டவங்களா இருக்கட்டும் நல்லவங்களா இருக்கட்டும் அது அவங்களோட விருப்பம். நம்ம போய் நம்மளோட கடமையை நம்ம செய்யணும் இல்லைங்களா? அவங்களுக்கு பார்த்தியா நான் இவ்வளோ பண்ணியும் அவங்க வந்து என்னை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையாகவே அது கூட வந்து உயிர் பொழைக்கிறதுக்காக இன்னுமே பெட்டர் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஏன்னா பாதி ரிலேஷன்ஷிப்பில் வந்து எப்படின்னா நான் நிறைய பார்த்துருக்கேன், அதனால சொல்கிறேன். பாதி ரிலேஷன்ஷிப் எப்படி அப்படின்னா கோவத்துலேயே வந்து அவங்கள பார்க்காம அவங்கக்கிட்ட பேசாமல் அப்படியே இருந்துடுறாங்க. செத்து போனதுக்கப்புறம் அவங்கள நான் மிஸ் பண்ணிட்டேனே, அவங்கள நான் பார்க்கலையே அப்படின்றத மட்டும்தான் அதை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிறாங்களே ஒழிய, நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்ம போய் பார்க்கணுன்றது வந்து யாருக்கும் தோணாது. அதே மாதிரி தான் என் மாமியாருக்கும் என் மாமனாருக்கும் இருந்துச்சு. நான் பேசி அவங்கள கூட்டிகிட்டு போனேன் இன்னைக்கு. உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு பார்த்த உடனே. அவங்களும் எதுவுமே சொல்லலை. வந்த உடனே அவங்களும் நல்லா பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அவங்களால அப்பாவோட அண்ணாவுக்கு வந்து சுத்தமாக பேச முடியல. அவங்க வந்து தலை இப்படி குனிஞ்சே தான் இருக்காங்க. சுத்தமாக தலை எடுக்க முடியல, படுக்க முடியலையா, எதுவுமே பண்ண முடியல. உட்காந்துக்கிட்டே தூங்குறாங்க, உட்காந்துக்கிட்டே சாப்பிடவே மாட்டேன்றாங்க. இங்கே வந்து ஹார்லிக்ஸ் தண்ணி அதுக்கப்புறம் வந்து பிஸ்கெட் போட்டு மிக்ஸ் பண்ணி ஊட்டி விட்டுருப்பாங்க போல இருக்கு. அதையும் சாப்பிடல. நானும் போய் ஊட்டி விட்டேன், சாப்பிடவே இல்லை, வேண்டாம் இங்கே வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே வந்து இறங்க மாட்டேங்குது அந்த தண்ணி. அதனால் தயவு செஞ்சு உயிர் அப்படின்றது ரொம்ப மதிப்புள்ள ஒரு விஷயம். அதை நம்மளால் மட்டும்தான் நம்மளால் காப்பாற்றிக்க முடியும். தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட பழகிக்கோங்க, ஹெல்த்தியாக இருந்துக்கோங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட நாலு பேருக்கு வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு எங்கள் சொந்தத்துலேயே. அதனாலேயே எனக்கு நிறைய பயம். அப்பாவுக்கு ஏதாவது கொஞ்சம் ஏதாச்சும் ஆச்சுனாவே நான் வந்து திட்டுவேன், மாமியாரையும் அப்பாவும் திட்டுவேன். நீங்கள் ஏன் லேட் பண்ணுறீங்க, நீங்கள் போய் காமிச்சிட்டு ஒரு வேளை எதுவும் இல்லைன்னா அப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் இல்லைங்களா, அதான் சொல்வேன். அப்பாவுக்கும் வந்து ஸ்கேனும் பண்ணியிருந்தாங்க, கை எக்ஸ்ரே எடுத்திருக்காங்க, காமிக்கிறேன் இருக்கு. இங்க பாருங்க. ஆனால் ஜாயிண்ட் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், அந்த இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல தான் அந்த ஜாயிண்ட்டை வந்து மடிக்கும் போதும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பா வந்து எப்போவுமே பாருங்கள், இந்த கட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து தலை வச்சு படுக்கிறதுனால தான் இவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்கு. ஒரு சின்ன விஷயம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட உடம்ப நம்ம நல்லா பார்த்துக்கலாம். இதை ஒரு இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு இருக்கட்டும்னு தான் நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன். யாரும் நீங்கள் வந்து தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. நான் தப்பாலாம் தப்பாக நினச்சாலாம் நான் சொல்லலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்காக நான் என்ன வாங்கியிருந்தேன்னு கூட நான் இதில் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாகிடுச்சு இன்றைக்கி. ஆனால் டே வந்து இந்த அளவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போகும்னு நினைக்கல. என்ன பண்ணுறது, இருக்கிற ஒரு லைஃப்பை நம்ம வந்து தொலைக்கி வச்சுட்டு நிற்கிறோம். இதுக்கு மேலே நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு எனக்கு தெரியுது. ஒரு சின்ன ஒரு வலி வந்தாலும் தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாருங்கள், அவ்வளோதான் நான் சொல்வேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மாமனார் இருக்காங்க பார்த்தீங்களா, மாமனாரோட அண்ணாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. அதனால் வந்து இங்கே என்னென்ன கொண்டுட்டு போவாங்கன்னு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதோ அந்த வீட்டில் தான் மாமியாரும் வந்து கிளம்பிட்டாங்க. இது வந்து ஹார்லிக்ஸ், ஓகேங்களா, ஹார்லிக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க என்ன சாப்பிட்றாங்கன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி, சாக்கோ சொல்லுவாங்க ஒடியாவில், ஜவ்வரிசி. அதுக்கப்புறம் இது வந்து இந்த கல்கண்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாருங்கள் கல்கண்டு. இதுதான் வந்து கொண்டுட்டு போவாங்க. ஒருவேளை கொஞ்சம் நல்ல மாதிரி இருந்தாங்கன்னா பழம், அதுக்கப்புறம் வந்து பிஸ்கட் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க. இவங்க வந்து சுத்தமாக சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. லிக் லிக்விட் ஐட்டம் மாதிரி தான். இதை எடுத்துகிட்டு போனால் இதை ஊற வச்சு இதை கிரைண்டிங் பண்ணி கொடுப்பாங்க. இதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி, இல்லைன்னா பால் கூட குடிக்க முடியாது, இது தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இதையும் குடிப்பாங்க. பாருங்கள், இங்கே வந்து இப்படி தான் அவங்க வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து டைமும் கொடுத்துட்டாங்க, கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டாக்டர் வந்து ரிட்டன் அனுப்பிச்சிட்டாங்க வீட்டுக்கு. அதனால தான் சரி இன்றைக்கி நம்ம போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கும் ஆகாது, பட் இருந்தாலும் நான் தான் சொன்னேன் கம்பல் பண்ணி, இல்லை மம்மி நம்ம போகலாம், என்ன தான் இருந்தாலும் நம்ம இந்த டைமில் பார்க்கலன்னா ரொம்ப தப்பாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இப்போ வந்து கிளம்ப போகிறோம். ஓகே, நான் இங்கே இதை போய் கொடுத்துட்டு வந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன். ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் சைடில் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் கூட நீங்கள் என்னை மன்னிச்சிக்கோங்க, ஓகேங்களா? எனக்கு பட்டதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கோவம் எல்லாமே இருக்கும், கோவம் வர்றது சண்டை போடுறது எல்லாமே சகஜம். தயவு செஞ்சு அந்த இதை வந்து லென்த்தாக கூடாதீங்க, அதை அப்படியே முடிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டில் கூட சண்டை வரும், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் யாருக்காவது உடம்பு சரியில்லைனாலும் என்னாலும் சரி அவங்களாலும் சரி தாங்கிக்க முடியாது. அவங்க எப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் என்னாலெல்லாம் தாங்கிக்க முடியாது உடம்பு சரியில்லை அப்படின்னாவே. அதையும் அவங்கள பார்த்து வந்ததுக்கப்புறம் இன்னுமே பயம் வந்துடுச்சு. அப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருக்க அந்த இடத்துல பார்க்க அந்த டாலா ஃபுல்லாகவே தூக்கி போட்டுட்டேன் கோவத்தில். சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுங்கள், உங்களோட ஒப்பீனியன் என்கிட்ட சொல்லுங்கள். நான் சொன்னது தப்பாக கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நடந்துச்சு அப்பா அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லாமல். இப்போ அவங்க அண்ணாவுக்கும் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு மாதத்துக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அவங்க உயிரோட ரெண்டு மாதம் அதுக்கு மேலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. டாக்டரே வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் வச்சும் யூஸ் கிடையாது, நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் எல்லாருக்கும். மேம் பாய் கொஞ்சம்.
ବାଏ।
என் மாமியார் ஃபுல்லாக சோகத்தில் இருக்காங்க. அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாங்க. சொல்கிறாங்க, நான் அங்கே போகாத வரைக்கும் எனக்கு அதை எதுவும் தெரியல, அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் மனசே தெரியல. நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க வீடியோ ஃபுல்லாகவே வந்து எவ்வளோ சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பாய் எல்லாருக்கும். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப.